நான் எப்பொழுதும் இந்த மண்ணுக்கு வந்தவுடன் என்னை பாசத்தோடு வரவேற்பார் காடுவெட்டியார் அவர்கள். என்னை அன்போடு வரவேற்று எனக்கு தைரியம் சொல்லி எனக்கு பக்கபலமாக இருந்து நம் மக்களை திரட்டி சமூக நீதிக்கான உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராட்டங்கள் செய்து நம்மை ஒன்றுபடுத்திய என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியார் அவர்கள். இன்று நம் இயக்கத்திலே இருக்கின்ற சிறு சிறு குழப்பங்கள், என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியார் இருந்திருந்தால் இந்த குழப்பங்களுக்கு வழிவிட்டிருக்க மாட்டார். அய்யாவை சுற்றி தீய சக்திகள் மட்டுமல்ல, திமுகவின் கைகூலிகள் இப்பொழுது இருக்கின்றார்கள். காடுவெட்டியார் அவர்கள் இருந்திருந்தால் அவர்களை விரட்டி அடித்து ஐயாவிடம் தெளிவாக சொல்லி இந்த சூழலை தவிர்த்திருப்பார். அந்த வகையிலே அண்ணன் காடுவெட்டியார் அவர்களை நான் மட்டுமல்ல, நீங்களும் மிகப்பெரிய வேதனையில் இருக்கிறீர்கள். ஆனால் அந்த வேதனையில் ஒரு செய்தி, நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக செயல்பட்டு நம்முடைய காடுவெட்டியாருடைய கனவு, நாம் ஆள வேண்டும், இந்த மண்ணை நாம் ஆள வேண்டும் என்ற கனவை நனவாக்குவோம். அதற்கு என் தம்பிகளும் என் தங்கைகளும் வாருங்கள், நாம் எல்லோரும் முன்னேற வேண்டும், நமக்கு முன்னேற்றம் வர வேண்டும். என் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் படிப்பு வேண்டும், வேலை வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். அதுதான் என்னுடைய எண்ணம். இவ்வளோ எழுச்சியோடு என் தம்பிகளும் என் தங்கைகளும் என்னை வரவேற்று, பாசத்தோடு வரவேற்று, இந்த பாசம், அன்பு, இன்னும் சொல்ல போனால் நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வேற எந்த தலைவருக்கும் இது போன்ற தம்பிகளும் தங்கைகளும் கிடையாது. எனக்கு மட்டும்தான் அது இருக்கிறது. அந்த குடுப்பினை எனக்கு இருக்கிறது. அந்த வகையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். இது போன்ற தம்பிகளும் தங்கைகளும் கிடைப்பதற்கு நான் கொடுத்து வச்சுவேன். வெளியில இருக்கிறவங்க நினைச்சுப்பாங்க, அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் அவ்வளோ சிமெண்ட் தொழிற்சாலை இருக்கு, இது பெரிய வளர்ச்சி வந்துடும், அங்க இருக்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கொடுப்பாங்க, அங்க இருக்கின்ற பகுதியெல்லாம் வளர்ச்சி பெறுவாங்க, அந்த இவ்வளவு பெரிய சிமெண்ட் தொழிற்சாலை வச்சிருக்கிறாங்களே, 6 தொழிற்சாலைகள் அங்க நடக்குது, இந்த 6 தொழிற்சாலைகளும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பெறுகின்ற தொழிற்சாலைகள். இந்த தொழிற்சாலைகளால் அந்த மாவட்டமே வளர்ச்சி பெறும். எங்க பார்த்தாலும் ரோடு இருக்கும், எங்க பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுப்பாங்க, எங்க பார்த்தாலும் மருத்துவமனை, எங்க பார்த்தாலும் பள்ளிக்கூடம் கட்டி கொடுப்பா, எங்க பார்த்தாலும் டேங்க், தண்ணி குடிநீர் டேங்க் எல்லாம் போட்டு அவங்க எல்லாம் பண்ணுவான்னு சென்னையில இருக்கவங்க நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனா இங்க வந்து பார்த்தா படுபாவிங்க படுபாவிங்க படுபாவிங்க, நல்லா இருப்பீங்களாடா நீங்கெல்லாம்? ஒரு ரோடு கிடையாது, ரோட்ல தாறு கிடையாது. அந்த தாறு இல்லா ரோட்ல லாரிங்க அந்த சுண்ணாம்புக்கல்ல ஏத்தி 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 வேகமா போய் நம்ம பிள்ளைங்களையும் நம்ம தாய்மார்களையும் ஏத்தி அவங்க மேல ஏத்தி ஆக்சிடென்ட்ல எவ்வளவு பேர் செத்துட்டு இருக்கிறான். ரோடு இல்லாத லாரி போய் போய் ரோடு தேஞ்சு போச்சு. இந்த சுண்ணாம்பு சுரங்கத்தினால தண்ணி எல்லாம் உறிஞ்சி, உங்களுக்கு குடிக்கிற தண்ணி எல்லாம் உறிஞ்சி அந்த வெளியேத்திட்டு இருக்கிறான் அவன். இந்த சுண்ணாம்பு கல்லை எடுத்துக்கிட்டு சிமெண்ட் ஆலைகளை போய் அந்த சிமெண்ட் ஆலைகளை எரிச்சு எரிச்சு காற்று மாசு, மண்ணு மாசு, தண்ணி மாசு. மாசுனா கெட்டு போச்சு. இதைத்தான் நீங்க சுவாசித்திருக்கிறீங்க. உள்ளூர் இளைஞர்களுக்கு கேட்டா வேலை இல்லை, ஆனா இந்திக்காரனுக்கு வேலை கொடுப்பான். இங்க உங்க மண்ணையும் சுரண்டி, உங்க தண்ணியும் நாசப்படுத்தி, உங்க காற்றையும் கெடுத்து அவன் கோடி கோடினா லட்சக்கணக்கான கோடி, ஆயிரக்கணக்கான கோடி கிடையாது, லட்சக்கணக்கான கோடி ரூபாயை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சிமெண்ட் ஆலைகளை என்ன என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா அது ஒரே நாள்ல நான் மூடிடுவேன். ஒரே நாள்ல நான் மூடிடுவேன். இந்த மக்களுக்கு பயன்பெறாத ஆலைகள் எதுக்கியா? எதுக்கியா?
நான் சொல்லுது சரிதானே? ஒண்ணு, இங்க இருக்கிற பிள்ளைக்கு வேலை கொடு. ரெண்டு, நீ நிலத்தடி நீரை நாசப்படுத்துற, அதற்கு நீ என்ன செஞ்சிருக்கணும்? நீ நிறைய ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்து இலவசமா இந்த மக்களுக்கு நீ செஞ்சு கொடுக்கணும். இல்ல அதுக்கு இல்ல அங்கங்க நல்ல பள்ளிக்கூடங்களை உருவாக்கி இந்த பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கணும். இல்ல ஒவ்வொரு ஊர்லயும் நீ தண்ணி டேங்க் நீ கட்டி கொடுத்து அங்க நல்ல தண்ணியை கொடுத்து குடிக்கிறது குடிச்சிருக்கணும். ஆக்சிடென்ட் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கணும். காத்தை சுத்தமா வச்சிருக்கணும். குடிக்கிற தண்ணியை சுத்தமா வச்சிருக்கணும். எல்லாத்தையும் கெடுத்துட்டு எல்லாத்தையும் சுரண்டி அதுக்கு பிறகு நம் மாவட்டத்தை நாசப்படுத்துகிற படுபாவி. ஆனா இதை சும்மா பார்த்துட்டு இருக்கிற இந்த திமுக போன்ற மோசமான கட்சி எங்க இருக்காது. ரெண்டாவது, நான் இன்னொரு இடத்துக்கு போனேன். சித்தமல்லி என்ற ஒரு அணையை போய் பார்த்தேன். எதுக்கு நான் போய் பார்த்தேன்னா, அந்த காலத்துல நம் முன்னோர்கள் இந்த மண்ணை ஆண்டார்கள். யாரு? சோழர்கள். சோழர்கள் ஆண்ட மண்ணு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில மிகப்பெரிய ஏரியை கட்டினார்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்கள் இந்த பகுதிக்கு சோழர் பாசன திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டம் என்னவென்றால், பக்கத்துல ஓடுற கொள்ளிடம் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து இந்த மாவட்டம் முழுவதும் செழுமைப்படுத்தி பசுமைப்படுத்தி மிக செழுமையான மண்ணாக 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் அவர்கள் இந்த ஏரிகள் எல்லாம் தூர்ந்து வரத்துக்காக இல்லாத சூழல் உருவாக்கி இன்னைக்கு குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது. உங்களுக்கு தெரியும், 3 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணுக்கு நான் வருகை தந்தேன். எதற்கு நான் 2 நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன். என்ன? அரியலூர் பெரம்பலூர் சோழர் பாசன திட்டத்தை அறிவியுங்கள். திட்டம் நிறைவேறினால் அந்த திட்டம் என்ன தெரியுமா? பக்கத்தில் இருக்கிற கொள்ளிட ஆத்துல இருக்கிற தண்ணி நீரேற்று மூலமாக இங்க அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளை நிரப்பணும். அவ்வளவுதான். அவ்வளவுதானா? அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் இது சாதாரண திட்டம். இந்த ஒரு திட்டம் நிறைவேறினா உங்க வீட்டுல கிணத்துல 30 அடி 40 அடியில தண்ணி இருக்கும். உங்க ஊர்ல போர்ல 100 அடி 120 அடியில போர் தண்ணி கிடைக்கும், நல்ல தண்ணி கிடைக்கும். இதுதான் வேணும். நான் முதலமைச்சரா இருந்தேன்னா இதைத்தான் நான் செய்வேன், இதைத்தான் நான் செய்வேன். பக்கத்துல போற தண்ணி இது. இங்க இருந்து என்ன ஒரு 20-30 கிலோமீட்டர் கொள்ளிடம் ஆறு.
அங்க இருக்கிற தண்ணி இப்போ மேட்டூர் டேம்ல இந்த 4 மாசத்துல 7 முறை தண்ணீர் வந்து நிரம்பி இருக்கு. அந்த டேம் நிரம்பி இருக்கு 7 முறை 4 மாசத்துல நிரம்பி அந்த தண்ணி எல்லாம் கடலுக்கு போயிருக்கு. 50 TMC தண்ணி கடலுக்கு போயிருக்கு. அதுல வெறும் 3 TMC தண்ணிய அதை எடுத்துட்டு வந்து இந்த அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் 800 ஏரிகளை நிரப்பினா எவ்வளோ பெரிய நன்மை, எவ்வளவு விவசாயம் செழிக்கும், குடிநீர் பிரச்சனை தீரும், வாழ்வாதாரம் பெருகும், விவசாயம் பெருகும். இந்த பிள்ளைங்களாம் 2 லட்சம் பிள்ளைங்க என் தம்பிகளும் தங்கைகளும் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், வெளி மாவட்டத்துக்கு போய் வேலைக்கு போயிருக்கிறானுங்க. ஏன்? இங்க வேலை இல்லை, இங்க வாழ்வாதாரம் இல்லை, இங்க தண்ணி இல்லை, எல்லாமே நிலம் வச்சிருக்கிறவனுங்க. 2 ஏக்கர் 3 ஏக்கர் 5 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறவங்க. நிலம் வச்சிருந்து தண்ணி இல்ல விவசாயம் பண்றதுக்கு. ஆனா தண்ணி இருக்கு. எங்க இருக்கு? பக்கத்துல போகுது. எங்க போகுது? கடலுக்கு போகுது. நாங்க கடல்ல வேணா தண்ணி திருப்பி விடுவோம், ஆனா அரியலூர் பெரம்பலூர் மக்களுக்கு நாங்க தண்ணியே கொடுக்க மாட்டோம்னு சொல்றது யாரு? இந்த பாவி திமுக காரன், பாவி திமுக காரன். நானும் எவ்வளோ போராட்டம் பண்ணி பார்த்துட்டேன். அரியலூர் பெரம்பலூர் சோழர் பாச திட்டத்தை நிறைவேற்றுங்கடா நிறைவேற்றுங்கடா. நடந்தும் பார்த்துட்டேன், கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினேன், அழுத்தம் கொடுத்தேன். இதற்கு ஒரு 2500 கோடி செலவாகும். வெறும் அரசு பொறுத்த வரைக்கும் என்ன, அரசாங்கம் 4.5 லட்சம் கோடிக்கு பட்ஜெட்டை போற அரசாங்கத்திற்கு ஒரு 2500 கோடி உங்களுக்காக ஒதுக்க முடியாதா? அங்க வீணா போற தண்ணியை உங்களுக்கு கொடுக்க முடியாதா? கொடுக்கலாம். ஆனா மனசு இல்லை, அவங்க மனசு இல்ல, தெரியல ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல, தெரியல. ஆனா அந்த பணத்தை இங்கே முதலீடு செய்கின்ற பணத்தை 1000 ரூபாய், ஏமா 1000 ரூபாய் வந்துச்சம்மா இந்த மாசம், பெண்கள் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய். யாருக்கியா வேணும் 1000 ரூபாய்? எதுக்குயா நீ பிச்சை போடுற உங்களுக்கு? அதுல நீ 15,000 கோடி 20,000 கோடி நீ செலவு பண்ற 1000 ரூபாய் கொடுக்கிற பணத்துல, அதுல ஒரு 2500 கோடி அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு நீ செலவு பண்ண முடியாதா? ஓ 1000 ரூபாய் வேண்டாம், எனக்கு தண்ணி வேணும், குடிநீர் வேணும், என் கிணத்துல தண்ணி இருக்கணும், என் போர்ல தண்ணி இருக்கணும், கடல்ல போற தண்ணி இங்க கொண்டு வரணும். இதுதான் என் வளர்ச்சி, இதுதான் என் உண்மையான திட்டம். நான் முதலமைச்சரா இருந்தேன்னா யாருக்குமே 1000 ரூபாய் 500 ரூபாய் 2000 ரூபாய் காசு கொடுக்க மாட்டேன்.
அந்த பணத்தை இந்த திட்டத்துல நான் போடுவேன். அந்த பணத்தை உங்களுக்கு நான் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுப்பேன். அந்த பணத்தை உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை நல்லா பண்ணுவேன். அந்த பணத்தை உங்களுக்கு நல்ல சாலைகள் போடுவேன். நீர் திட்டங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஒரு நல்ல நிர்வாகி என்ன செய்யணும்னா, நாட்டுல எங்கெங்க தண்ணி கிடைக்குதோ அந்த தண்ணியை தண்ணி இல்லாத இடத்துக்கு கொண்டு வரணும். இதுதான் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியுமா? அதான் பிரச்சனை. தமிழ்நாட்டு பிரச்சனையா தானே. தெரியாதவங்க தான் நீங்க முதலமைச்சர் ஆக்குவீங்க. தெரிஞ்சவங்க உங்க முன்னாடி கத்திட்டு இருக்கிறான். தொண்டை தண்ணி வத்தி ஊர் ஊரா போய் ஒரு மாற்றம் வாங்க, மாற்றம் கொண்டு வாங்க, மாற்றம் கொண்டு வாங்க கத்தி கத்தி தொண்டையே போயிடுச்சுமா. ஏன்னா நான் பேசுறதே இங்க இருந்து பேசுறேன், ஆதங்கத்தோட கோபத்தோட பேசுறேன். ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடா, அமைதியா இருங்கடா, பேசுறேன்டா பேசுறேன்டா. டேய் 10.5 இல்லடா, 15% பேசுறேன்டா. அது எப்படி வரணும்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸ்டாலின் கொடுக்க மாட்டாப்ல. அது நான் வரேன், அது வரேன், சப்ஜெக்ட் வரேன் இரு. திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு சின்ன புதிய நீர் பாசன திட்டம் கூட அறிவிக்கல. ஒரு திட்டம் கூட அறிவிக்கல. கர்நாடகாவில் போன மாசம் ஒரே திட்டம், அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம், ஒரு திட்டத்திற்கு 70,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. 70,000 கோடி. இங்க இந்த சோழர் அரியலூர் பெரம்பலூர் பாசன திட்டம் 2,500 கோடி இருந்ததுன்னா, இங்க இந்த என் தம்பிகளோ தங்கைகளோ இந்த பகுதியை விட்டு எங்கேயும் வெளியில போவே வேண்டாயா, இங்கேயே இருக்கலாம், இங்கேயே சந்தோஷமா மகிழ்ச்சியோட இருக்கலாம், எந்த கஷ்டமும் இருக்காது. இப்படி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த மறுக்கின்ற ஸ்டாலின் அவர்களை எவ்வளவு பெரிய ஏரியை வச்சு வெட்டி இருக்காங்க அந்த சோழர்கள் காலத்துல. செம்பியம்மா ஏரி, இந்த பகுதியிலே பெரிய ஏரி செம்பியமாதேவி ஏரி, 1530 ஏக்கர் ஏரி, எவ்வளவு பெரிய ஏரி அது. அடுத்து கரிவெட்டி ஏரி அரியலூர் பக்கத்துல இருக்கு, 1200 ஏக்கர் பரப்பளவுல. சுக்கிரன் ஏரி 1100 ஏக்கர். காலையில நான் போய் பார்த்தது சித்தமல்லி ஏரி 900 ஏக்கர். அதன் பிறகு சோழகங்கம் ஏரி, என்ன ஏரி? பொன்னேரி. அது வந்து ஒரு காலத்துல சோழர்கள் வெட்டின காலத்துல 27 கிலோமீட்டர் இந்த கடைசியில இந்த கடைசி 27 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் அகலம், 27 கிலோமீட்டர் நீளம், 13-16 மைல் நீளம், 27 கிலோமீட்டர். இன்னைக்கு 5 கிலோமீட்டர் தான் மிச்சம் இருக்கு. இந்த ஏரியில அங்க கொள்ளிடத்துல பக்கத்துல போற தண்ணி ஒரு எல்லையில தெற்கு எல்லையில கொள்ளிடம் போகுது, வடக்கு எல்லையில வெள்ளாறு போகுது.
வெள்ளாறுல எப்பயாவது சீசன்ல தண்ணி வரும், கொள்ளிடத்துலயா நிறைய தண்ணி போயிட்டு இருக்கு. இது ரெண்டு ஆத்துல இருக்க தண்ணியை எடுத்து வந்து இந்த ஏரியில் நிரப்புறதுக்கு உங்களுக்கு என்னையா பிரச்சனை? ஏயா செய்ய மாட்டீங்க? இது விட உங்களுக்கு என்னையா திட்டம் இருக்குது? இதுக்கு ஏயா பணத்தை போட மாட்டீங்க? கோரிக்கை வச்சியும் இதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? சும்மா தினம் ஒரு விளம்பரம் படுத்திக்கிட்டு உங்களுடன் ஸ்டாலின் ஸ்டாலின் மகிழ்ச்சியா இருக்கிறாராம், நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா, என்னென்னமோ கன்றாவி திட்டங்கள்லாம் தினம் தினம் அறிவிச்சிட்டு இருக்காங்க. வேஸ்ட் அதெல்லாம். இன்னும் 4 மாசம் அவ்வளவுதான், பல்ல கடிச்சிட்டு இருங்க. 4 மாசம் தூக்கி போட்டுருவோம், போட்டு நம்ம ஆட்சி வரும், அவ்வளவுதான். எல்லாம் இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றி உங்களெல்லாம் பிள்ளைகளை படிக்க வச்சு விவசாயிகள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், பெண்கள் பாதுகாப்பா இருக்க வேண்டும். நிறைய புள்ள பிடிக்கிறவங்க இருக்கானுங்க, நிறைய மனித மிருகங்கள் இருக்கிறாங்க. மனித மிருகங்கள்லாம் யாரு? சாராயத்தை குடிச்சு கஞ்சா அடிச்சுக்கிட்டு போதைப் பொருட்கள் பயன்படுத்தி இந்த 4 வயசு குழந்தை, 8 வயசு 10 வயசு குழந்தைங்கெல்லாம் கடத்திட்டு போய் என்னென்னமோ பண்ணிட்டு நாசம் பண்ணிட்டு இருக்கிற மனித மிருகங்கள் இந்த திமுக ஆட்சியில் தான் அதிகமா இருக்கு. அதனால இதையெல்லாம் நாம் அப்புறப்படுத்துவோம். இந்த கழிவுகள்லாம் அப்புறப்படுத்துவோம். என்ன கழிவு? திமுக என்ற கழிவுகள்லாம் அப்புறப்படுத்துவோம். இவங்கெல்லாம் ஆளத்தகுதி இல்லாதவர்கள், ஆளத்தகுதி இல்லாதவர்கள் அப்புறப்படுத்தி நம்ம நல்ல ஒரு ஆட்சியை நாம் அமைப்போம். அதற்கு தயாராகுங்களே என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகள், தாய்மார்கள், தயாராகுங்கள்.